திருச்சிற்றம்பலம். தீராத நோயை தீர்க்கும் திருவான்மியூர் திருப்பதிகம். ஞானசம்பந்த பெருமான் பாடிய அத்தனை திருப்பதிகங்களும் சிறப்பானவைதான். அதில் ஒரு சில பதிகங்களை இறைவனிடம் ஆணையிட்டு பாடியிருப்பார். ஆனால் இந்த திருப்பதிகத்தை சம்பந்த பெருமான் இறைவனிடம் தயவாக கேட்டு பாடியிருப்பது சிறப்பு. நம்மளுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இந்த பதிகத்தை முறையாக பாடி மருந்தீஸ்வரரிடம் விண்ணப்பம் செய்தோமானால் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த திருப்பதிகத்தை நாளும் ஓதுவோம், நன்மையை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். விரையார் கொன்றையினாய் விடமுண்டமிடற்றினனே உரையார் பல்புகழாய் உமை நங்கை ஓர் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னையல்லால் அடையாதெனதாதரவே.